வணக்கம் நேயர்களே. 76 வயதில் டிப்ளோமா கற்கை பூர்த்தி செய்து பட்டம் பெற்ற வயோதிபர். அதுவும் தன்னுடைய பேரனுடன் சேர்ந்து ஒரே பாடசாலையில் ஒரே கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்திருக்கின்றார். இந்த சுவாரஸ்யமான தகவலை நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். தன்னுடைய 16 வயதில் படிப்பை இடைநிறுத்திவிட்டு வறுமை காரணமாக மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வந்த ஜேம்ஸ் பீட்டர் என்கின்ற முதியவர், 76 வயது இப்பொழுது. அப்பொழுது அவருக்கு மனதில் ஒரு கவலை இருந்து கொண்டே இருந்ததாம் நீண்ட காலமாக. என்னுடைய படிப்பை நான் விட்டு விட்டேனே, என்னுடைய கல்வியை நான் இழந்து விட்டேனே, குடும்பத்திற்காக நான் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டாலும் என்னுடைய கல்வியை நான் இழந்து விட்டேன் என்ற கவலையில் அவர் வாழ்ந்திருக்கின்றார். அதற்கு பிறகு திருமணம் செய்து குழந்தைகள் பெற்று அந்த குழந்தைகளிடம் இந்த விடயங்களை சொல்லி சொல்லி அவர்களை உந்து சக்தி கொடுத்து படிக்க சொன்னாராம். படியுங்கள் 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 என்று எல்லா சந்ததியில் உள்ள எல்லோரையும் அவர் புஷ் பண்ணி புஷ் பண்ணி படிக்க வச்சார். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது 76 வயதில் தன்னுடைய பேரன், 16 வயது பேரன், அந்த பேரனுடன் வந்து என்ன செய்திருக்கின்றார், அவர் படிக்கின்ற கல்லூரியில் தானும் ஒரு பட்டப்படிப்பை டிப்ளோமா கற்கை தெரிவு செய்து பேரனும் தானும் ஒரே மாதிரி வீட்டில் இருந்து படித்து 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 அந்த கற்கை நெறியை பூர்த்தி செய்திருக்கின்றார். இடையில் தடைகள் வந்ததாம். சில பேர் சொன்னார்களாம், என்ன ஐயா தேவையில்லாத வேலை, இந்த வயதில் போய் பேரனையும் படிக்க விடாமல் நீங்களும் இந்த அதுக்கு ஏன் குழப்பி, அப்போ சரி விடுவோமோ அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு கடைசி வரைக்கும் விடாமலும் அந்த வயதிலும் விடாமலும் தான் 16 வயதில் கல்வியை குழப்பினேன், இனியும் குழப்பக்கூடாது என்று தொடர்ந்து பேரனுடன் சேர்ந்து படித்து படித்து அந்த எக்ஸாமிலே எழுதி பாஸ் பண்ணிட்டார். டிப்ளோமா கற்கை நிலையில் பட்டப்படிப்பை முடித்து பேரனுடன் சேர்ந்து மேடையில் பட்டத்தை பெற்றிருக்கின்றார் ஜேம்ஸ் பீட்டர் 76 வயதில். இந்த சம்பவம் தொடர்பாக அவர் சொன்ன விடயம், ஒரு மனிதனுடைய மனதில் ஒரு குறிக்கோள் இருக்க வேண்டும். அந்த குறிக்கோள், அந்த இலட்சியம் இடைநடுவில் ஏதேனும் காரணங்களால் தடைப்பட்டாலும் கூட அப்படியே நாங்கள் அதிலிருந்து விடுபடாமல் மீண்டும் எழுந்து நாங்கள் செல்ல வேண்டும். அப்பொழுது எப்போவாவது ஒரு நாள் அந்த இலட்சியத்தை நாங்கள் வென்றே ஆவோம். இது என்னுடைய உதாரணம். என்னுடைய கதை மூலமாக மற்றவர்கள் இதை ஒரு முன்னுதாரணமாக கொண்டு உந்து சக்தியாக செயற்பட வேண்டும். ஒரு மனிதன் சாதிக்க வேண்டும். பிறந்தான், வாழ்ந்தான், இறந்தான் என்பதை விட என்ன செய்தான் என்பதுதான் முக்கியம். என்னை பாருங்கள், 16 வயதில் குடும்பத்திற்காக கல்வியை விட்டு மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டேன். ஆனால் படிக்க வேண்டும் என்ற வெறி எனக்குள் இருந்து வந்தது. அதனால் தன்னுடைய சந்ததியில் உள்ள எல்லோரையும் படிக்கச் சொன்னேன். ஈற்றில் நானும் படித்து பேரனுடன் சேர்ந்து பட்டத்தை வாங்கியிருக்கிறேன் என்று பெருமிதமாக சொன்னார். உண்மைதான், அவர் பெருமைப்படுவதில் நியாயம் இருக்கிறது. எனவே நாங்களும் எதற்கும் வயதை சாட்டாமல், குடும்ப சுமையை சாட்டாமல், வேலை பளுக்களை சாட்டாமல் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம், இலட்சியம் எங்கள் மனதில் இருந்தால் எப்படியாவது அதை செய்து முடிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். வள்ளுவ பெருந்தகை சொன்னது போல், எண்ணி துணிக கர்மம் துணிந்தபின் எண்ணுவது என்பது இழுக்கு. சூப்பர் ஸ்டார் சொன்ன மாதிரி முடிவெடுத்தால் முடிவெடுத்ததான், கதம் கதம் இல்லையா? முடிவெடுத்த பின்னால் நான் தடுமாற மாட்டேன், முன்வைத்த காலை நான் பின்வைக்க மாட்டேன். எனவே சிந்திப்போம் உறவுகளே, எங்களுடைய சாதனைகளை தொடருவோம், சாதிப்போம், மீண்டும் சந்திப்போம்.